இன்னைக்கு நம்ம பாரம்பரியமான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷலான wattalappam தான் பண்ண போகிறோம். இது அப்படியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. Hello friends, welcome to Balaji Roja vlogs. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Wattalappam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையும் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். விஸ்கு வச்சு முட்டையை நல்லா அடிச்சுக்கலாம். முட்டையை நல்லா அடித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 150 கிராம் Brown sugar எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் வந்து ஒரு 200 ml வந்து coconut milk எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காம திக்கான கோகோனட் மில்க்கு ஆட் பண்ணிக்கலாம். 4 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காதவங்க வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு இதில் தண்ணி ஊற்றி இதில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வந்திருக்கு, இதனால தான் வடிகட்டணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு 25 மினிட்ஸ் கிட்ட நம்ம வேக வச்சு எடுக்கணும். தண்ணி நல்லா கொச்சிடுச்சு. இப்போ டிஃபன் பாக்ஸை உள்ளே வச்சு ஒரு 25 மினிட்ஸ்க்கு இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். நல்லா ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். 25 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், டேஸ்டியான wattalappam ரெடி ஆகிடுச்சு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.